வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்தியாவில் வெப்ப அலை அப்படின்றது மூன்று மாதங்கள்ல பயங்கரமா இருக்கும்னு இந்திய வானிலை மையமே சொல்லியிருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த நிகழ்ச்சியில பேச போற. நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வழக்கமா ஒவ்வொரு வருஷமும் பார்த்தோம்னாக்கா ஏப்ரல் மாசத்துல ஆரம்பிச்சு மே மாசம் வரைக்கும் தான் கோடை வெப்பம் அதோட தாக்கத்தை நம்ம கிட்ட அதிகமாக காட்டும். ஆனா இப்ப இந்திய வானிலை மையம் என்ன நம்ம தெரிவிச்சிருக்காங்க, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஹீட் வேவ்லாம் இந்த வெப்பம்லாம் எதுவும் கிடையாது, இதுக்கப்புறம் அதிகரிக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு பல விஷயங்களை கணிச்சிருக்காங்க. இப்போதான் மார்ச் ஒன்று, இந்த மாதம் பிறந்திருக்கு. பிறந்த முத நாளே இப்பேற்பட்ட நியூஸ் நம்ம காதுகளை அலங்கரிச்சிருக்கு. ஸோ வழக்கத்துக்கு மாறா முன்கூட்டியே இந்த தடவை கோடை வெப்பத்தோட தாக்கம் அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதன்படி இந்திய வானிலை மையம் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா ஃபர்தரா, இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாவது வருஷத்துக்கு பிறகு கடந்த பிப்ரவரி மாதம்தான் அதீத வெப்பம் பதிவாகி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நூற்றி இருபத்தி ஓரு ஆண்டுகள்லேயே இதுதான் அதிகமாக. கடந்த பிப்ரவரி நாம பார்த்த பாருங்க வெயில், அதுதானா. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டா புனேல நூற்று நாற்பத்தி ஏழு ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு வெப்பம் வாட்டி வதைச்சிருக்கான். அங்கேயே அந்த நிலைமை. இந்த சைடு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதையெல்லாம் அக்குமுலேட் பண்ணி தான் அவங்க சொல்றாங்க இந்த தடவை முன்கூட்டியே கோடை வெப்பம் தொடங்கிடுச்சுன்றாங்க. It means ஏப்ரல்ல ஆரம்பிக்க வேண்டிய அந்த வெப்பத்தோட அதீத தாக்கம் மார்ச்லயே ஆரம்பிச்சிருதுன்றாங்க. இந்த மாசத்துல ஆரம்பிச்சு மே மாசம் வரைக்கும் வெப்பம் இந்தியர்களை வாட்டி வதைக்கும். Heat stroke and other heat related illness இருக்கு பாத்தீங்களா, இதுல இருந்து மக்கள் உங்களை எவ்வளவு தற்காத்துக்க முடியுமோ காத்துக்கிறது நல்லதுன்னு அவங்க இப்பவே வார்னிங்கா முன் வச்சுட்டாங்க. அடுத்தபடியா விவசாயிகள் நலன் சார்ந்தும் இந்திய வானிலை மையம் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. விவசாயிகளுக்கு கூடுதல் கவனம் இந்த வருஷம் தேவைன்றாங்க. ஏன்னா மார்ச், ஏப்ரல், மே இந்த மூன்று மாதங்களும் உச்சகட்ட வெயில் நிலவுன்றதான் ஆய்வு மையத்தோட ஒரு கூற்றா இருக்கு. பயிர், கால்நடைகள் இது ரெண்டுத்தையும் உஷாரா பாத்துக்கிறது நல்லதுன்றாங்க விவசாயிகள். வெப்பம் மிகுந்த நாட்கள்ல விவசாயம் பண்றதை அவங்க தவிர்க்கிறது நல்லதுன்றாங்க. நம்ம மற்ற நேரங்கள்ல உச்சி வெயில இருந்து விவசாயம் பண்றாங்க அப்படின்னா அது கூட கடந்து போயிடலாம். ஆனா இந்த தடவை heat wave, இந்த வெப்பம் அதீத அளவுக்கு இருக்கும். ஸோ அதனால எந்த ஷெல்டரும் இவங்க போட்டு ஒர்க் பண்ண போறது கிடையாது. அக்ரிகல்ச்சர் செக்டரை பொறுத்த வரைக்கும் ஓப்பன்ல தான் பண்ண போறாங்க. ஸோ அந்த நேரங்கள்ல எப்பப்பெல்லாம் வெப்பம் மிகுந்து காணப்படுற அந்த நேரங்கள்ல மட்டும் விவசாயிகள் அவங்களோட வேலையை அந்த நேரத்துல செய்யாம இருக்கிறது நல்லதுன்னு கேட்டுக்கிறாங்க. அண்ட் இதுல அடுத்த பஞ்சாயத்தா வெப்பத்துக்கு அடுத்து வந்து நிக்கிறது பார்த்தீங்கன்னா நீர். நீர் இருப்பு அப்படின்றது விவசாயத்துக்கு முதுகெலும்பு அதுதான். அப்பேற்பட்ட நீர் இருப்பு விவசாயம் சார்ந்த அந்த பயிர்களுக்கு மட்டும் இல்ல, கால்நடைகள் இருக்குல்ல, அதுகளுக்கான நீர் இருப்பை நாம பூர்த்தி பண்ணி அதை உறுதிப்படுத்திக்கிறது நல்லதுன்னு ஆய்வாளர்களை தெளிவா சொல்லியிருக்காங்க விவசாயிகளுக்கு. நம்ம இந்திய ஆய்வு மையத்தோட இந்த ஒரு ரிப்போர்ட் வெளியான அடுத்த சில நிமிடங்களேயே நம்ம மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் இருக்குல்ல, அது தரப்புல இருந்து வழிகாட்டுதல் நெறிமுறைகளை அறிவிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்திய மக்கள் எப்படி எப்படிலாம் இருக்கணும், எது எதெல்லாம் பண்ணக்கூடாது, டூஸ் அண்ட் டோன்ட்ஸை தெளிவாக வரையெடுத்திருக்காங்க. இவங்க சொல்லியிருக்க பல விஷயங்கள் உங்களுக்கே ரொம்ப வருஷங்களா தெரிஞ்சதா கூட இருக்கலாம். ஆனா நல்ல விஷயத்த திரும்ப சொல்றதுல தப்பில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ மத்திய சுகாதாரத்துறை என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? அவங்க முதல்ல மென்ஷன் பண்றது ஓஆர்எஸ், அதாவது ஓரல் ரீஹைட்ரேஷன் சொல்யூஷன். டீஹைட்ரேஷன் கேள்விப்பட்டிருப்பீங்க, உடம்புல நீர்ச்சத்து காலியாகிறது. இதை உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, விளையாடிக்கிட்டே இருக்கும், வியர்வை பயங்கரமா வெளியேறிக்கிட்டே இருக்கு, வெப்பத்துல பயங்கரமா சுத்துறோம், வியர்வை மூலமா உள்ள இருக்க நீர்ச்சத்து வெளியே போயிட்டே இருந்துச்சுன்னா உடம்பு அப்படியே சோர்வாகும் பார்த்தீங்களா? ஏன்னா நீர்ச்சத்து இல்லை, ஆட்டோமேட்டிக்கா சோர்வுன்றதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இதை டீஹைட்ரேஷன் அப்படின்னுவோம். ரீஹைட்ரேஷன் அப்படின்னா என்னன்னா நீர்ச்சத்தை உடம்புக்குள்ள திரும்ப வர வழைக்கிறது, இதுதான் ரீஹைட்ரேஷன் சொல்லுவாங்க. ஸோ இதை மையப்படுத்தினதான் ஓஆர்எஸ், ஓரல் ரீஹைட்ரேஷன் சொல்யூஷன். இதை பல ஆண்டுகளா வீட்டில் எல்லாருமே செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா இந்த மூணு மாசம் மார்ச், ஏப்ரல், மே, இந்த மூணு மாசத்துல கொஞ்சம் இதை அதிகப்படுத்துங்கன்னு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் நம்ம இந்திய மக்கள் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பருகிறதுக்கு, அதாவது குடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா lemon water, butter milk, lassi, fruit juice இதெல்லாம் எடுத்துக்கங்கன்றாங்க. சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன், குக்கும்பர், லெமன், ஆரஞ்சு இதை இன்டேக்காக எடுத்துக்கங்க அதிகமாக சொல்கிறாங்க. அண்ட் நம்ம உடம்புல போடுற துணி வரைக்குமே அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்காங்க, தின்னா ரொம்ப தடிமனான துணிகளை உடுத்தாம மெல்லிசான ஆடைகள் இருக்குல்ல, அதை அதிகமாக உடுத்துங்க. அதுவும் ரொம்ப இறுக்கமா உடம்பு பிடிச்சிட்டு இருக்க மாதிரி உடைகள் போடாம தொல தொலன்னு இருந்தாலும் இந்த மூணு மாசம் வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்குங்க. இந்த காட்டன் கார்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அதை அதிகமாக பயன்படுத்துங்கன்றாங்க. நாம வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தா சோறு போடுறது யாரு? வெளியே போய் வேலை பார்க்கணும் இல்லையா? ஸோ வெளியே போறது தவிர்க்க முடியாத ஒண்ணு. அப்படி வெளியே போறவங்க குடைகளை பயன்படுத்துங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க, தலையும் உடம்பையும் சேர்த்து பாதுகாக்கிறதுக்கு. அண்ட் இந்த தொப்பிகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை அணிங்கன்னு சொல்றாங்க. பெண்கள் ஷால்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணலான்றாங்க தலைக்கு கவர் பண்ண. அண்ட் டவல்ஸை கூட யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சூரிய ஒளி நேராக படுறதை தவிருங்கன்னு சொல்றாங்க. நம்ம ஸ்கின் மேலே டைரக்ட் கான்டாக்ட் செலுத்துறதை தவிர்த்துருங்கன்றாங்க. ஸோ அதுக்காக தான் இவ்வளோ மெட்டீரியல்ஸை உள்ளே கொண்டு வராங்க. சூடு அதிகமாக ஏறுற இடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே அதிகமாக இருக்க வேணாம். அங்கே இருந்தாலும் நீர்ச்சத்து ஆட்டோமேட்டிக்காக காலியாக தான் செய்யும். ஸோ அந்த இடங்களை தவிருங்கன்னு சொல்லிட்டு வெறும் காலோடு வெளியே போகாதீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கிராம மக்கள்லாம் பெரும்பாலும் வெறும் கால்களில் தான் அவ்வளோ சுடு சுடுக்கிற வெயில நடந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இதை பார்த்தா ஏம்பா நான் இவ்வளோ வருஷம் அப்படி தானே போயிட்டு இருக்கேன், எதுவும் அப்படி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நிலைமை இப்போ கொஞ்சம் மாறிக்கிட்டு இருக்கு. இந்த மூன்று மாதங்கள் வரைக்கும் நீங்கள் சேஃபாக இருக்கணும் அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க உங்க நல்லதுக்காக. அடுத்ததாக முக்கியமான ஒரு விஷயத்த மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் சொல்லியிருக்கு. ஹீட் ஸ்ட்ரெஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதோட அறிகுறிகள் ஏதாவது உங்களுக்கு தெரியுதுன்னா அதை உற்று கவனிங்க, அதுக்கப்புறம் அதை சமாளிப்பதற்கான ஆக்ஷன்ஸை எடுங்கன்றாங்க. இதுல அறிகுறிகள் அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கிறது இந்த டிசினஸ் ஆர் ஃபெயிண்டிங், அதாவது தலை சுற்றல் அப்படின்னா மயக்கம், நாசியா ஆர் வாமிட்டிங், இதை குமட்டல் அண்ட் வாந்தின்னு சொல்லுவோம். ஹெட்டேக், தலைவலி, தீராத தலைவலி. ஒரு சில தைலங்கையுமா எப்பவுமே அலைஞ்சிட்டு இருப்பாங்களா, அவங்களுக்கு இந்த சீசன் கொஞ்சம் தலைவலி தான் இருக்கும் போல இருக்கு. ஸோ தலைவலியும் கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் அதீத தாகம், இந்த எக்ஸ்ட்ரீம் தேர்ஸ்ட்னு சொல்லுவாங்க. என்னதான் தண்ணியை குடிச்சாலும் தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இன்டேக் பண்ண பண்ண நாம நீர்ச்சத்தை வெளியிட்டுக்கிட்டே வேலை இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஸோ அந்த தாக்கமும் இங்க ஒரு அறிகுறியா தென்படுது. அண்ட் இந்த டிக்ரீஸ்டு யூரினேஷன், சிறுநீர் கழிக்கிற அளவு இருக்குல்ல, அது குறைஞ்சிருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க இந்த மழைக்காலங்கள்ல குளிர்காலங்கள்ல அதிகமா யூரினேட் பண்ற பழக்கத்தை கொண்டு இருப்போம். ஆட்டோமேட்டிக்கா வியர்வை அதிகமா சுரக்காத அந்த காலகட்டங்களில், அதனால சிறுநீர் மூலமா நாம உடல் சூட்டை வெளியேற்றுவோம், கழிவுகளை வெளியேற்றிக்கிட்டு இருப்போம். ஆனா கோடை காலங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த வியர்வை தான் மேஜரு. வியர்வை மூலமா என்னதான் நீர் வெளியேறினாலும் இந்த சிறுநீர் கழிக்கிற அந்த ரொட்டீன் இருக்குல்ல, அது நிறைய பேருக்கும் குறையும். குளிர்காலங்கள்ல ஒரு நாளைக்கு ஆறு வாட்டி யூரின் போயிட்டு இருந்த ஒருத்தர் இந்த கோடை காலங்கள்ல ரெண்டு வாட்டி போறது பெரிய விஷயமா இருக்கும். ஆக்சுவலா இது நல்ல விஷயம் கிடையாதுங்க. சிறுநீர் எந்த அளவுக்கு கழிக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. இதுக்கு பிரைமரி ஸ்டெப்பே தண்ணி அதிகமாக குடிக்கிறது தான். ஸோ டிக்ரீஸ்டு யூரினேஷன், சிறுநீர் கழிக்கிற அளவு குறைஞ்சாலும் உஷாரா இருங்கன்றாங்க. அப்புறம் இந்த டார்க் எல்லோ யூரின், அடர் மஞ்சள் நிறத்துல இந்த வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா யூரினேட் ஆகும், நிறைய பேருக்கு ஆகும் அந்த பிரச்சனை இருக்கும். ஸோ அவங்களும் கொஞ்சம் அலர்ட்டா இருங்கன்னு சொல்றாங்க. எதுக்கு அதெல்லாம் சொல்றாங்கன்னா, இது போல தென்படுதுன்னா நீங்க உடம்ப ரீஹைட்ரேஷன் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஓகேவா, அதுக்கு தான் அந்த அறிகுறிகள்லாம். ரேபிட் பிரீத்திங், மூச்சு வாங்கும், சுவாசிக்கிறது அவ்வளோ ரேப்பிடாக ஸ்பீடாக நடக்கும். இதுவும் வெப்ப அலையால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறதுக்கு ஒன் ஆஃப் the symptom தான். அண்ட் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட்டுங்க. இது ஆக்சுவலாக ஹீட்டு ஓவராகிற நேரத்தில், உடம்பு அப்படி சூடேறி நிற்கிற நேரத்தில் நம்ம ஹார்ட் பீட்டை கேட்டிருக்கீங்களா, அவ்வளோ ஸ்பீடாக பம்ப் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதுவும் சிம்டம் தான். இந்த ஹீட் ஸ்ட்ரெஸ்ஸோடு சேர்ந்து நம்ம மத்திய அரசு ஒரு சில நம்பர்ஸை கொடுத்து அதை கூட என்ன சொல்றாங்கன்னா, இந்தந்த ப்ராப்ளம்ஸ் இருந்தால் அதை உடனே கேர் பண்ணுங்கன்றாங்க. பிரைமரியாக அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்கன்றாங்க. அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹை பாடி டெம்பரேச்சர், ரெண்டாவது அன்கான்ஷியஸ், மூணாவது கன்ஃபியூஸ்டு, நாலாவது ஸ்டாப்டு ஸ்வெட்டிங். அதாவது லிட்டரலாக வியர்வை சுரக்குது பார்த்தீங்கன்னா அந்த ப்ராசஸே நடக்காத ஒரு சிலருக்கு. இதெல்லாம் இருந்தால் உடனே பாருங்கன்றாங்க. இந்த மூணு மாசம் வரைக்கும் நீங்க இதில் அதிகமாக கேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அடுத்து இன்னொரு அவேர்னஸ் சார்ந்த விஷயத்தை தான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் சொல்லியிருக்கு. நிறைய பேர் ஒரு பழக்கம் வச்சிருப்பாங்க. அதாவது இப்போ ஷாப்பிங் எங்கன்னா போறாங்க அப்படின்னா அங்க என்ன பண்ணுவாங்க, குழந்தைய தூக்கிட்டு சுத்த முடியாது சொல்லிட்டு கார்ல ஏசியை போட்டு காரை ஆன் பண்ணிட்டு உள்ள குழந்தைய விட்டுட்டு போயிடுவாங்க. அதுவும் இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பெட்ஸ் வளர்ப்பாங்களா, இந்த பூனைகள் நாய்கள் இதெல்லாம் காருக்குள்ளேயே அடைச்சிட்டு போயிடுவாங்க. அந்த பார்க்கிங்ல கார் நிற்கும், போயிட்டு வர்றதுக்கு அங்கே தான் இருக்கும். அங்கே மேலே ஷெல்டர் இருந்து அந்த சூழல் கொஞ்சம் குளிரான சூழலாக இருந்தால் பரவாயில்ல, ஷெல்டரும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட அட்மாஸ்பியரும் கொஞ்சம் ஹீட்டாக இருந்தால் என்ன ஆகும்? அதுவும் இந்த மூன்று மாதங்கள்ல இது போல வெட்ட வெளியில ஒரு காரை நிறுத்திட்டு உள்ள குழந்தைல பெட்ஸை அடைச்சிட்டு போனால் என்ன ஆகும்? ஸோ இது போல யாராவது இப்போ பண்ணீங்கன்னாக்கா டேஞ்சர் லெவல் உச்சத்துல இருக்குங்க. ஏன்னா இந்த மூணு மாசம் அவ்வளோ ஹீட் இருக்கும். ஸோ இது போல வேலையை யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை அட்லீஸ்ட் மூன்று மாதம் வரைக்குமாவது பார்க்காம இருங்க, அது நல்லதுக்கு இல்லைன்னு சொல்றாங்க. வீட்டுக்குள்ள இருப்பாங்களா அவங்க சார்ந்த இன்னொரு விஷயத்தையும் நம்ம மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்க.
இந்த ஜன்னல் கதவுகள் இருக்குல்ல, எங்கெங்கெல்லாம் சூரிய வெப்பம் அதிகமா உள்ள வர்ற வாய்ப்புகள் இருக்கோ அந்த இடத்துல இருக்க ஜன்னல் கதவுகளை மட்டும் அடைச்சி வைக்கிறது நல்லதுன்றாங்க, பகல் நேரங்களில் மட்டும். ஸோ இந்த முறை முன்னாடி இல்லாத அளவுக்கு வெப்ப அலை உச்சத்துல இருக்க போதுன்ட்டு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் இந்திய வானிலை மையம் சொன்ன எல்லா விஷயங்களும் மேற்கொள்ளிட்டு தான் இவ்வளோ பெரிய கைட்லைன்ஸை இப்போ முன் வச்சிருக்காங்க. நம்ம நாட்டில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை பெருகி இருக்கிறது தான். மக்கள் தொகை செறிவுனே சொல்லலாம், லிட்டரலாக சொல்றதா இருந்தா. ஏன்னா பெரிய நிலப்பரப்புல அதிக மக்கள் இருக்கிறது வேற, சின்ன நிலப்பரப்புல அதிக மக்கள் இருக்கிறது வேற. இதுதான் மக்கள் தொகை பெருக்கத்துக்கும் மக்கள் தொகை செறிவுக்கும் இருக்க வித்தியாசம். இது ரெண்டாவது கேட்டகரி இருக்குல்ல, அதில் தான் நம்ம இந்தியா வந்து ஃபாலோ ஆகுது. ஸோ அந்த அளவுக்கு மக்கள் தொகை இங்கே அதிகம்ன்றதுனாலேயே ஆபத்துகளும் அதிகமாக தான் இருக்கு. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறதுக்கு மாநில அரசுகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கணும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் சொல்லியிருக்கு. சரிப்பா, அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சிருக்க போறாங்க. அந்த ஆர்டர் காப்பியில என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மூன்று முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல மொதல் விஷயம், அந்தந்த மாநிலங்களில் இருக்க மக்கள் இருக்காங்களே அவங்களுக்கு இந்த heat wave வெப்பம் சார்ந்து உடல்ல ஏதாவது பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா இதை டெய்லி பேசிஸ்ல கண்காணிக்கணுமா மாநில அரசு, ஒண்ணு. ரெண்டாவது, வெப்பத்தால ஏற்படுற தாக்கங்கள் இருக்குல்ல, புற தாக்கங்களாகவும் இருக்கலாம், தனி மனிதர் தாக்கமாகவும் இருக்கலாம், இது எல்லாத்தையும் அவதானிக்கணும்னு சொல்றாங்க. மூணாவது, வெப்ப அலையால வர்ற நோய்கள் இருக்குல்ல, இதுலயும் மாநில அரசு தனியா கான்சன்ட்ரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்க. என்னப்பா இது இயற்கை போட்டு நம்மளை செய் செய்ன்னு செய்யுது, அவ்வளவுதான் போல இருக்கே அப்படின்னு சில பேர் நினைச்சீங்கன்னா இயற்கை மேல பழி போட்டு பிரயோஜனமே இல்லை. அது எப்பவும் போல அதோட வேலையை ஒழுங்காக தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனா நாம என்ன பண்றோம், மக்கள் தொகை பெருக பெருக வாகனங்கள் எண்ணிக்கையும் பெருகுது. உலக வெப்பமயமாதலுக்கு நாம தான் அடித்தள காரணமாக இருந்துகிட்டு இருக்கோம். வெப்பம் இந்த அளவு ஏறுது, எல்னினோ மாதிரி இந்த பருவம் தவறி ஒரு விஷயம் நடக்கிறது, நடந்தா ஹெவியா நடக்கிறது, ஷார்ட் டைம்ல ஹெவியா நடக்கிறது நடந்துகிட்டு இருக்குல்ல, இது எல்லாத்துக்கும் காரணம் இயற்கை கிடையாது, மனுஷ பயப்புள்ளிங்க நாம தான். இதை உங்களுக்கு தெளிவா உணர்த்துறதுக்காகவே ஒரு காணொலி தொகுப்பை காட்டுறேன், அதை ஃபுல்லா பார்த்து முடிங்க. அதுக்கப்புறம் நீங்களே கில்ட் ஆவீங்க, ஏன் நானும் தான், எல்லாரும் கில்ட் ஆவோம். ஓகே, இந்த அளவுக்கு வெப்பம் ஆண்டுக்காண்டு அதிகரிக்குதுன்னா அதுக்கு நம்ம தான் காரணம்னு.
இந்த அளவு உலகளாவிய வெப்பம் அதிகரிச்சிட்டு இருக்குல்ல, இதுக்கு பிரதான காரணமே பருவநிலை மாற்றம் தான். அந்த பருவநிலை மாற்றம் ஏற்படுறதுக்கு அடித்தள காரணமே இந்த உலக வெப்பமயமாதல் தான். இந்த உலக வெப்பமயமாதல் ஏற்படுறதுக்கு ஒரே ஒரு காரணம் மனுஷ பயல்களால நாம மட்டும்தான். என்னடா நாம நாமன்னு திரும்பி திரும்பி சொல்றேன்னு பாக்குறீங்களா? காரணம் இருக்குங்க. நாம அந்த அளவு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அல்சாட்டியும். அதுல நிறைய கூட நான் பட்டியலிட விரும்பல, ஒரு மூணு விஷயத்தை பத்தி மட்டும் சொல்றேன். இதை நீங்க பண்றீங்களா இல்ல உங்களை சார்ந்தவங்க பண்றாங்களான்றதை நீங்களே யோசிச்சு முடிவு பண்ணிக்கலாம். இதுல மொதல் விஷயம், இந்த புதை படிவ எரிபொருட்கள் இருக்குல்ல, இதை நம்ம பயன்படுத்துறது அதிகரிச்சுட்டே இருந்துட்டு இருக்கு. அது ஆயிலா இருக்கட்டும், கேஸா இருக்கட்டும், கோலா இருக்கட்டும், எல்லாமே அதிகரிச்சுட்டு போய்கிட்டு இருக்கு. இந்த அளவு எரிச்சு தள்ளிக்கிட்டு புகையை வெளியிட்டு இருந்தா உலக வெப்பமயமாகாம என்னவாகும்? அதுவும் இந்த கிரீன் கேஸ் பிரச்சனை உங்களுக்கே தெரிஞ்ச ஒன்று தான். அது எல்லாமே உக்கரத்தை தொடுறதுக்கு இதெல்லாம் தான் காரணமாக அமையுது. இந்த மக்கள் மனசுல வச்சுக்கிறது நல்லது.
இந்த பிரச்சனையை ஏற்படுத்துறது நாம தான். நம்மளோட சுயநலத்துக்காக தான் இதெல்லாம் எரிச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பிரச்சனை வேற மாதிரி வந்து விடிஞ்சுக்கிட்டு இருக்கு. இது ஃபர்ஸ்ட் ரீசன். ரெண்டாவது, காடுகள் அழிப்பு. எந்த அளவு காடுகளை நம்ம அழிக்கிறோமோ அந்த அளவு மனிதத்தை மனிதனே அழிச்சிட்டு இருக்கான்னு அர்த்தம். இது எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்குன்னு தெரியல இப்போ வரைக்கும். அதுவும் காடுகளை அழிச்சிட்டு அங்கே அவங்க போய் குடியேறதும், மக்கள் தொகை ஏற ஏற காடுகளோட எண்ணிக்கை குறைஞ்சிட்டு வர்றதும் ரொம்ப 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 கொடுமையான விஷயங்க. ஏன்னா காடுகள் அப்படின்றது மரங்களோ நீர்நிலைகள் எல்லாம் சேர்ந்த ஒரு அமைப்பு தான். மரங்களை நாம வெட்டிடுறோம். ஸோ எப்படி மழை பெருசாக பெய்யும்? இது பத்தாதுன்னு நீர்நிலைகள் இருக்கிற பகுதியை ஆக்கிரமிச்சு அங்கே நிறைய கட்டிடங்கள் புதுசு புதுசாக முளைக்கும். இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தால் காடுகள் அழியாமல் என்னவாகும்? உலக வெப்பமயமாதல் அடுத்த கட்டத்துக்கு போகாமல் என்னவாகும்? இந்த ரெண்டாவது தப்பை நாம பண்ணிக்கிட்டு இருக்கிறதா. மூணாவது, இது ரொம்ப ரேராக நடக்கிற தப்பு தான், ஆனால் தப்பு தான். இந்த காடுகளை அழிச்சிட்டு அந்த இடத்துல விவசாயத்தை தீவிரப்படுத்துவாங்க. விவசாயம் பண்ணப்படணும் எல்லா நாடுகள்லையும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் காடுகளை அழிச்சிட்டாங்க விவசாயம் அப்படின்றது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். இப்போ சொல்லுங்க மக்களே, இந்த மூன்று விஷயங்களை சொன்னதுக்கப்புறம் மக்கள் உங்களுக்கு கொஞ்சம் புரிதல் கிடைச்சிருக்கும். இந்த புரிதல் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போலாமே. பருவநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா ஒவ்வொரு தனி மனுஷனும் என்ன பண்ணணும்? என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறீங்களே, உங்களை போல ஆட்களுக்கு தான் இந்த புரிதல் கொடுக்க போகிறேன். ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஒன்பது விஷயங்களை சொல்கிறேன். உங்கள் வாழ்நாளில் முடிஞ்சால் அதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னா, ஒவ்வொரு மனுஷனும் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னா, நமக்கு பிறகு வருவாங்களா அடுத்த தலைமுறையினர், அவங்க இந்த பூமியில் ஒழுங்காக வாழ முடியும். அதுக்காக இந்த ஒன்பது ஸ்டெப்பையும் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த பருவநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்துறதுல நீங்கள் செய்ய வேண்டிய மொதல் விஷயம், இதை பற்றி முதல்ல வாய் திறந்து பேசுங்க. இந்த நடிகர் அவ்வளோ சம்பாதிக்கிறாரு, அந்த நடிகர் இவ்வளோ சம்பாதிக்கிறாரு, என் தலைவர் படம் அத்தோட ரிலீஸ் ஆக போகுது, வேற லெவலில் தேட்டரில் நான் அலப்பறை பண்ண போகிறேன், அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம்ல. இதனால் யாருக்கு என்ன பிரயோஜனம்? குறிப்பிட்ட நடிகருக்கும் அந்த படக்குழுக்கும் பிரயோஜனம், அவ்வளோதான். இப்படி ஒரு சினிமா பற்றி பேசுகிறோம் பார்த்தீங்களா, இதில் ஒரு சதவிகிதமாச்சும் இந்த பருவநிலை மாற்றத்தை பற்றி பேசுங்க. மக்களுக்கு விழிப்புணர்வை நீங்கள் கொடுக்க ட்ரை பண்ணுங்க. உங்களை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு நீங்கள் முதல்ல விழிப்புணர்வை கொடுங்க. அப்போ தான் அந்த குறிப்பிட்ட சொசைட்டி பெருசாக வளமாக மாறும். இயற்கை சூழல் சார்ந்த அறிவு ஆரம்பத்திலிருந்தே கிடைக்கும். இந்த ஒரு விஷயத்தை முதல்ல பண்ணினாலே போதும், பருவநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்துகிற முயற்சி இருக்குல்ல, அதில் நம்ம பாதி ஜெயிச்சோன்னு அர்த்தம். ரெண்டாவது, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் இருக்குல்ல, இதுக்கு மனுஷகுலம் மாறுறது நல்லது. இந்த சூரிய ஒளியை பயன்படுத்தி ஆற்றலை பெறதா இருக்கட்டும், நீர் காற்று இதுலேருந்து ஆற்றலை பெறதா இருக்கட்டும், இதில் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறது நல்லது. மூணாவது, நாம் உச்சகட்ட நிலையில ஒரு பொருளை சூடுபடுத்துறதா இருக்கட்டும், இல்லைனா உச்சகட்ட நிலையில ஒரு பொருளை குளிர்விக்கிறதா இருக்கட்டும், அதை பண்ண வேண்டாம். நாலாவது, இந்த புகையை வெளியிடுற வாகனங்கள் இருக்குல்லங்க, இதோட பயன்பாடை தவிர்க்கிறது அவ்வளோ நல்ல விஷயம் இந்த உலக வெப்பமயமாதல முற்று முழுதாக காலி பண்ணுறதுக்கு. ஆனால் இது எத்தனை பேரால செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? புகை வெளியிடாத வாகனம் வரதா இருந்தால் அதுக்கே என்ன இருபது வருஷம் தேவைப்படும் போல இருக்கு, முழுக்க முழுக்க மக்களால் பயன்பாடு கொண்டு வரதுக்கு. அது வரைக்கும் பாசிபிள் இல்லை அப்படின்னாலும் முடிஞ்ச அளவுக்கு இது போல புகை வெளியிடும் வாகன பயன்பாட்டை நம்ம தவிர்க்க ட்ரை பண்ணலாம். ஐந்தாவது, சிக்கனமான மின்சார உபயோகம். வீட்டில் முடிஞ்ச அளவு இதை பண்ணி பாருங்களேன். வீட்டில் ஆள் இல்லாதப்போ ஃபேனை போட்டு விடுறது, லைட்டை போட்டு விடுறது, இதெல்லாம் காலி பண்ணிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக மின்சாரத்தை பயன்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் எந்த அளவு ஒரு பொருளை பயன்படுத்திக்கிட்டே இருக்கீங்களோ தொடர்ந்து அந்த பொருளுக்கான தேவையோ ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும்.
அந்த பொருளை தயாரிப்பதற்கு தனியாக பின்னாடி ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கும். அது உலக வெப்பமயமாதலுக்கு அடிக்கொடுதலாக இருக்கும். புரியுதாங்க? நீங்கள் இங்கே உங்கள் பயன்பாட்டுக்கு சின்னதாக ஒரு விஷயம் நினச்சி பண்ணுவீங்க, அது அப்படியே செயின் ரியாக்ஷன் மாதிரி வேற வேற வேறன்னு போய்கிட்டே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மின்சாரத்தை ரொம்ப சிக்கனமாக பயன்படுத்துங்க. இந்த லைட் பல்புலாம் இருக்குல்ல, அதுக்கு பதில் எல்இடி இருக்கு பாருங்க, அதை பயன்படுத்துங்க. ஆறாவது, இந்த விஷயத்த சொல்கிறப்ப எனக்கு மறைந்த விவேக் அவர்கள் தான் ஞாபகத்துக்கு வராங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரே ஒரு மரத்தையாவது நட்டுட்டு போங்க. ஏழாவது விஷயம், நீங்கள் வீட்டுக்காக நிறைய பொருட்களை வாங்குவீங்க. இந்த வீட்டு சாதன பொருட்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களுக்கு பின்னாடி எனர்ஜி ஸ்டார் லேபிள் அப்படின்ற லேபிள் ஒன்று ஒட்டியிருப்பாங்க. அதை பாருங்க. உங்களோட இயற்கை சூழலுக்கு எந்த அளவு இந்த பொருளால் பங்கம் ஏற்படலாம், ஏற்படாமல் இருக்கலாம், இது சம்மந்தமான ரேட்டிங் இதில் கொடுத்துருப்பாங்க. அதை செக் பண்ணிட்டு ஒவ்வொரு பொருளையும் எடுக்கிறது நல்லது. எட்டாவது விஷயம் பொதுவானது தான். நீரை முடிஞ்ச அளவுக்கு சேமியுங்க, உணவை வீணாக்காதீங்க. இந்த பட்டியலில் இறுதியான ஒன்பதாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, மறுசுழற்சி செய்யப்பட்ட பொருட்கள் இருக்குல்ல, அதனால் உருவான பொருட்கள், அதை அதிகமாக பயன்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் ஒரு பொருளை பயன்படுத்தி தூக்கி போட்டு இன்னொரு புதிய பொருளை வாங்குவீங்க. இதே போல் ஒவ்வொருத்தரும் புதிய புதிய பொருட்களை தேடி போயிட்டே இருந்தாங்கன்னா அந்த பொருட்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு தனியாக நிறைய தொழிற்சாலைகள் இயங்க வேண்டியது இருக்கும். அங்கேருந்து வெளிப்படுற வெப்பங்கள் வேற மாதிரி இருக்கும் ஒன்று ஒன்றும். ஸோ இந்த மாதிரி நம்மளோட யூசேஜுக்கு ஏற்ற மாதிரி ரீசைக்கிள் பண்ணப்பட்ட பொருட்களை நம்ம பயன்படுத்தினாலே போதும், புது புது பொருட்களுக்கான தயாரிப்பு விஷயம் இருக்குல்ல, அது குறைக்கப்படும். இது ஆட்டோமேட்டிக்காக உலக வெப்பமயமாதலில் ஒரு சின்ன இம்பாக்டை ஏற்படுத்தும்.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம இப்பவும் அலட்சியமா இருந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட குழந்தை குட்டிலாம் இருக்கு பாருங்க, பின்னாடி பெருசா வருவான் பையன் பையன் பொண்ணு அது இதுன்னு சொல்லி கனவுல வளர்த்துக்கிட்டு போல அந்த அடுத்த சந்ததியே நிர்கதியாகும். இந்த பூமியில நாம ஜஸ்ட் ஒரு டெனண்ட் மட்டும்தான், வந்து வாடகைக்கு தங்கிட்டு போறோம், அவ்வளவுதான். அப்படி இருக்கிற நம்மளுக்கு இந்த பூமியே சொந்தம் நினைச்சா அதான் முட்டாள்தனமே. எல்லா உயிர்களுக்குமானது இந்த பூமி, நாம எல்லாம் டெம்பரரியா வந்துட்டு போறவங்க மட்டும்தான். ஏன்னா எல்லாம் அப்படியே இருக்க போறது இல்லையே சஞ்சீவியா, எல்லாமே போய் தானே சேர போறோம். ஸோ அடுத்த சந்ததிக்கு ஏதாவது நீங்க விட்டுட்டு போனோம், உங்க புள்ள பசங்களை விட்டுட்டு போனோம் அப்படின்னா இருக்கிற பூமியை இயற்கை கெடாம செழிப்பா பார்த்துக்கிட்டாலே போதும், வேற எதுவும் பண்ண வேணாம். இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். எங்கேயோ நடக்குது, யாருக்கோ நடக்க போகுதுன்னு நினைக்காதீங்க, நாளை உங்க வீடு வரைக்கும் வரலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.